நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் சண்முகசுந்தரம் பேசுகிறேன். ஆண் பெண் திருமணம் செய்து வைப்பதை அந்த காலத்தில் ஒரு புண்ணிய காரியமாக செய்தார்கள். இப்பொழுது அதை தொழிலாக்கி விட்டார்கள். அதாவது திருமண அமைப்பு நிலையம், இல்லை என்றால் பெண் புரோக்கர் என்று தொழிலாக செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். சரி, இத்தகைய தொழில் செய்பவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்க வேண்டும் ஜாதகத்தில்? தொழில் தொடங்குவதற்கு 10ஆம் இடத்த அதிபதி, அதாவது பெண்களுக்கு தூது சொல்லும் பொறுப்பாளர் என்னும் சந்திரனின் நவாம்சம் பெற்று 7ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ சஞ்சரிப்பது அவசியம். உதாரணமாக துலா லக்னத்தில் உதித்தவருக்கு 10ஆம் இடத்த அதிபதி சந்திரன். இவர் கடகத்தில் ஆட்சி பெற்று சுய நவாம்சம் பெற்றிருப்பது இத்தொழிலுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தரும். அதோடு 10ஆம் இடத்திற்கு 7ஆம் இடமான 4ஆம் இடமும் 4ஆம் இடத்த அதிபதியும் 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டு 10ஆம் இடத்த அதிபதியோடு தொடர்பு கொண்டு பெற்றிருப்பதை விசேஷ அமைப்பாக கொள்ளலாம். 10ஆம் இடத்த அதிபதி 4இல் சஞ்சரித்து சந்திர நவாம்சம் பெற்றிருப்பதும் சந்திரன் 4இல் சஞ்சரிப்பதும் அனுகூலமான அமைப்பாகும். மற்றும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.